வணக்கம் பி எஸ் மாந்திரிகம் இந்த மாந்திரிகத்தில் இப்போ செய்ய போகிற இந்த மாந்திரிகமாகப்பட்டது தவறான உறவுகளை பிரிப்பது எப்படி முட்டை மாந்திரிகத்தில் வந்து தவறான உறவுகளை பிரிக்கிறது எப்படி அப்படின்றத பற்றி இப்போ உங்களுக்கு சொல்கிறேன் இது நீங்களும் செய்துக்கலாம் மற்றவங்களுக்கும் செய்து கொடுக்கலாம் எப்படி இருந்தாலும் உங்களுக்கு நல்ல வழி காட்டுறது இந்த தவறான உறவுன்றது வந்து கேட்டிங்கன்னாக்கா கூடா நட்பு கொலநாசம் சொல்லுவாங்கன்னு சொல்லியிருக்கிறேன் இது ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டிங்களாக்கா வ வசியத்து மூலியமாக தெரிய தேவையில்லாத ஒரு உறவுகளை வந்து உருவாக்கிவாங்க வசிய மூலியமாக செய்கிறான்னு கேட்டிங்கன்னாக்கா ஆண் பெண் வசியத்தில் செய்கிற மாதிரி இருக்குது அதே மாதிரி ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆம்பளை வசியம் பண்ணிக்கிறது ஆம்பளை பொம்பளை வசியம் பண்ணி இருக்கிறது அப்புறமா பார்த்திங்களாக்கா தவறான உறவுக்காக வந்து வசியம் பண்ணி வச்சுக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இவங்களுடைய சேர்க்கை சரி இல்லாமல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கோ மற்றவங்களுக்கோ பிடிக்காமல் செய்கிற சில விஷயங்களும் இருக்குது அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த முட்டை மாந்திரிகம் மூலிமா எந்த தவறான உறவா உறவாக இருந்தாலும் அதிலிருந்து நிரந்தரமாக அவங்கள பிரித்து எடுக்கலாம் எப்படி அப்படி செய்தாக்கா இந்த தவறான உறவு ஆண் பெண் சேர்க்கை தவறான நட்பு தவறான பழக்க வழக்கங்கள் இதிலேருந்து விடுபடலாம் அதுக்கப்புறம் மது பழக்கத்தில் இருக்கிறவங்களாம் விடுபட விடுபட வைக்க முடியாது ஏன்னு கேட்டிங்களா மது என்பது வந்து கேட்டிங்களாக்கா அது உடலை சம்மந்தப்பட்டது எதுவும் சேவனை செய்தெல்லாம் வந்து ஒருத்தரை குடிக்க வைக்கிறதுக்கு அதெல்லாம் பண்ண முடியாது இருந்தாலும் பிரி பிரிவினை செய்வதுக்கு உண்டான வழியை வந்து கரெக்டாக நம்ம இது செய்து முடிச்சுக்கலாம் எப்படி செய்யணும்னு கேட்டிங்களாக்கா முட்டையை வாங்குகிறோம் நம்ம மூணே முட்டை போதுமானது இந்த விஷயத்துக்கு மூணு முட்டை இருந்தாலே போது போதுமானது மூணு முட்டையில வந்து நீங்க இவங்க செய்ய வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா முதல்ல வந்து பாருங்க மூணு முட்டையில வந்து இந்த வித இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை போட்டுடணும் இந்த சக்கரன்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா முக்கோண சக்கரம் சிவன் சக்கரம் ருத்ரனுடைய சக்கரம் இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்குள்ள வந்து சீன்ற எழுத்தை போடணும் இந்த பக்கம் வந்து நமஸ் சிவாய் எழுத்து மட்டும் போடுங்க போட்டுட்டீங்களா போட்டுட்டு இந்த பக்கம் பாருங்கள் இங்கே வந்து எந்த ஆண் எந்த பெண்ணோட உரம் இருக்கிறாங்க எந்த ஆண் எந்த ஆணோட தவறான பழக்க வழக்கத்தில் இருக்காங்க எந்த பெண் எந்த பெண்ணோட தவறான பழக்கத்தில் இருக்காங்களோ அதை வந்து முழுமையாக அவங்கள வந்து பிரித்து எடுக்கிறதுக்காக செய்கிறது மாந்திரிகர்கிட்ட செய்துக்கிட்டாலும் இது நல்லா வேலை செய்கிறதுக்கார ஆரம்பிக்கும் நீங்களும் கூட வீட்டில் கூட மூணு முட்டை ரெண்டு தேங்காய் மூணு எலுமிச்சம்பழம் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரம் வெண்கடுகு கற்பூரம் அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா எட்டி மரத்தினுடைய குச்சி அப்படின்னா எட்டி விதை அரளி அரளி குச்சி வேணும் இல்லைனாக்கா அரளினுடைய அந்த சாம்பலும் அதாவது கேட்டிங்கன்னா அந்த இலையாவது தேவைப்படும் இது இருந்தாவே இதை செய்து முடிச்சிடலாம் ஆனால் இதில் ஒரு விஷயம் நான் கேட்டிங்கனாக்கா ஒரு தகுடு ஒன்று வாங்க வேண்டியதாக இருக்கும் ஒரு தகுடு ஒன்று வாங்கி அந்த தகுட்டில் வந்து இந்த இந்த சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்குள்ள நான் போட்டிருக்கிறேன் இந்த அச்சாரத்தை போட்டு இதிலிருந்து நீங்க ஈஸியாக அவங்கள வந்து பிரிச்சு எடுக்கலாம் அது எப்படின்றத வந்து உங்களுக்கு நானே தெளிவாக சொல்றேன் நீங்கள் கரெக்டாக செய்திங்கலாம் உங்களுக்கு மிகப்பெரிய இது கிடைக்கிறது உங்களுக்கு ஆரம்பிக்கும் சரிங்களா இந்த அச்சாரத்தை போட்டுருவீங்க இங்க வந்து கேட்டீங்கன்னாக்கா ஆணுடைய பேர் இங்க ஆணுடைய பேர் எழுதுறீங்க தவறான உறவில் இருக்கிறவங்க பேரை தான் எழுதணும் தேவையில்லாதவங்களுடைய பேரெலாம் எழுதக்கூடாது இங்கே வந்து ஆணுடைய அதை தவறான ஆண் பெண்ணாக இருந்தாக்கா இங்கே வந்து ஆணுடைய பேர் எழுதுறீங்க அப்படியே இந்த முட்டியை திருப்பி இந்த பக்கம் வந்து பெண்ணுடைய பேர் எழுதுறீங்க நடுவில் வந்து நசி நசி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பிரி பிரி எழுதணும் இல்லை ரெண்டு பெண்கள் வந்து தவறான உறவாக இருக்காங்களா அவங்க ரெண்டு பேரை பிரிக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னாக்கா இங்கே ஒரு பெண் பேரை எழுதுறீங்க இங்கே நசி நசினி எழுதுறீங்க இந்த பக்கம் வந்து இன்னொரு பெண் பேரை எழுதிட்டு பிரி பிரி நீ எழுதுறீங்க இதை தான் எழுதணும் பிரிய பிரிய நசிய நசிய இதுதான் இதனுடைய இது மூணு முட்டிலையும் தான் எழுதணும் மூணு முட்டிலையுமே அப்படியே எழுதிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு தேங்காயை எடுத்துக்கோங்க ரெண்டு தேங்காய் வாங்கினோம் ஒரு தேங்காய் பாருங்க சுத்தமாக இந்த மாதிரி நார் அது எதுவுமே இல்லாத சுத்தமாக எடுத்துட்டு கத்தியில வந்து இதெல்லாம் வந்து சீவி இதெல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுக்கணும் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா அந்த முட்டியில் போட்டிருக்கிற மாதிரியே இதுலேயே வந்து நம்ம ஒரு சக்கரத்தை போடுறோம் சக்கரத்தை போட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நடுவில் சீன்ற எழுத்த போட்டு மூணு பக்கமாக சூளத்தை போட்டு இந்த பக்கம் ஓம் நம சிவாயான் என்ற எழுத்த மட்டும் எழுதிக்கிங்க அப்படின்னு கேட்டாக்கா இந்த இது இதை தான் ஆகணும் இதை எழுதி முடிச்சுடுங்க எழுதி முடிச்சுடுங்க பேர் வந்து கேட்டீங்கன்னா அது சொன்ன மாதிரி வந்து இதில் வந்து நேராக வந்து மேலே வந்து ஒரு பேர் எழுதுங்க அதை திருப்பி இந்த பக்கம் ஒரு பேர் எழுதுங்க திருப்பி தான் எழுதணும் நேர நேரம் எழுதக்கூடாது அதை எழுதி முடிச்சுட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நசிய நசிய பிரிய பிரியன்னு எழுதிட்டிங்களா அதே மாதிரி இதை எழுதி முடிச்சிட்டிங்க ரெண்டு தேங்காய் எழுதிட்டீங்க இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் வந்து வாங்கி வச்சுக்கோங்க வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் கேட்டீங்கன்னாக்கா எட்டி குச்சி அதுக்கப்புறம் இல்லைன்னா எட்டியினுடைய பெதை அப்படி இல்லைன்னு கேட்டீங்கன்னாக்கா அரளியினுடைய குச்சி அப்படி இல்லைன்னு கேட்டீங்க அரளி வெதை இதை மட்டும் தான் செய்யணும் அதே மாதிரி மூணு எலுமிச்சம் பழத்திலையும் இந்த மாதிரி தான் எழுதணும் எப்படி எழுதணும்னு கேட்டீங்கன்னாக்கா நம்ம இப்ப இப்போ முட்டிலையும் இதில் நம்ம எப்படி எழுதுதுன்னு உங்களுக்கு நான் போட்டு காட்டுறேன் தான் சக்கரத்தை போட்டுருங்க நீங்க போட்டு இதில் சீன்ற எழுத்தை எழுதுங்க சீ என்ற எழுத்தை எழுதிட்டீங்களா இங்கே ஓம்னு போட்டீங்க நம சிவாயான்னு போட்டீங்க இங்க வந்து பேர் எழுதுறது எப்படின்றத விளக்கமாக சொல்கிறோம் உங்களுக்கு இங்க வந்து ஒருத்தருடைய பேர் எழுதுறீங்க எழுதிட்டீங்களா இங்க வந்து நர்சி ஏ இங்க இன்னொருத்தருடைய பேர் எழுதுறீங்க இங்கே வந்து பிரிய நசிய பிரிய நசிய பிரிய நசிய பிரியன்னு எழுதிட்டீங்க இதே மாதிரி மூணு எலுமிச்சம்பழத்திலயும் எழுதுறீங்க மூணு எலுமிச்சம்பழத்திலும் எழுதிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டீங்கனாக்கா அந்த மூணு எலுமிச்சம்பழத்தையும் கொண்டு போயிட்டு மூணு எலுமிச்சம்பழம் மூணு முட்டை ரெண்டு தேங்காய் இதெல்லாம் போட்டு நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் எட்டி மரத்தினுடைய குச்சி இல்லைன்னா எட்டி மரத்தினுடைய விதை இதையெல்லாம் வந்து நீங்க கரெக்டாக சேர்த்து எடுத்துக்கங்க சேர்த்து எடுத்துக்கிட்டு இது மயானத்துக்கு தான் கொண்டு போகணும் வேற எங்கயும் கொண்டு போக கூடாது மயானத்துக்கு கொண்டு போய் அதுலேருந்து என்ன பண்ணுறீங்க கேட்டீங்களாக்கா நீங்க மயானத்துல வந்து அங்க போயிட்டீங்கனாக்கா இந்த தலை தலை கொதிக்கிறத்துல இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவங்களை அவங்கள அப்புறமா தலை மேல ஒரு கல்லுனா இல்லாட்டி ஏதாச்சும் ஒன்று விற்பாங்கல்ல கல்லு தான் வைப்பாங்க நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க அந்த இடத்துல என்ன பண்ணீங்கன்னாக்கா காலை வந்து அந்த சவத்தினுடைய புதைச்சிருக்காங்க இல்லையா அந்த சவத்தினுடைய போட்டு புதைச்சுருக்கிற அந்த சமாதி மேலே வந்து ஒரு கால் இந்த பக்கமும் ஒரு கால் அந்த பக்கமாக வச்சுக்கிட்டு நடுவில் நிற்கிறீங்க நடுவில் வந்து பிணத்தை புதச்சதுக்கப்புறம் தலைமோட்டில் வச்சுருக்கிற அந்த கல் இருக்குது தலைப்பகுதியில் வச்சுருக்கிற அந்த கல் இருக்குது இல்லையா அந்த கல்லாண்டு போய் என்ன பண்ணீங்கன்னாக்கா மூணு எலுமிச்சி மரம் வெண்கடுகு சாம்பிராணி இந்த ரெண்டு தேங்காய் அதுக்கப்புறம் மூணு முட்டை அதுக்கப்புறம் எட்டி அதுக்கப்புறம் உடைய அரளிய சொன்னோம் இல்லையா இந்த முட்டையை நீங்கள் எடுத்துக்கோங்க எடுத்து என்ன பண்ணீங்கன்னாக்கா யார் பேரை எழுதிருக்கிறீங்களோ அவங்களுடைய பேர் என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த சமாதி மேலே தலையை அந்த முட்டையை போட்டு ஓடிங்க கல் வச்சுருக்காங்க இல்லையா தலைப்பகுதியில் அங்கே வந்து இது இது போட்டு உடச்சி ரெண்டா பிரிச்சுக்குங்க அதை ரெண்டா பிரித்து உடைச்சி ரெண்டா பிரித்து யார் பிரியணுமோ அவங்களுடைய பேர் வந்து இப்படி திருப்பி போகணும் அதை கேட்டிங்கனாக்கா இன்னார் இப்படி பிரிஞ்சு போகணுன்ட்டு இப்படி பிரித்து போட்டுருங்க ஒன்று ரெண்டாவது முட்டையும் வந்து அப்படியே தான் அடித்து பிரிக்கணும் அதுக்கப்புறம் ஒரு தேங்காயை எடுங்க ரெண்டு தேங்காய் எடுங்க அதே மாதிரி அந்த தலைமோட்டிலே அடித்து இப்படி பிரித்து போடுங்க அதே மாதிரி இன்னொரு தேங்காயும் அடித்து பிரித்து போட்டுருங்க மூணு இலமச்சம் பழத்தில் வந்து ரெண்டு பழத்தை வந்து தான் அடித்து உடச்சு இருந்தாப்ப ரெண்டா பிரித்து போடுங்க இந்த பக்கமும் இது பிரி பிரித்து போட்டுருங்க பிரித்து போட்டுட்டீங்களா பிரித்து போட்டதுக்கு அப்புறம் ஒரு இலுமிச்சம்பழமும் ஒரு முட்டையும் மிச்சம் ஆகுது அந்த ஒரு எலுமிச்சி பழம் ஒரு முட்டை அதுக்கப்புறம் இந்த சக்கரத்தை போட்ட தகுடு இருக்குது இல்லையா அந்த தகுடு இது மொத்தத்தையும் ஒன்றா சேர்த்துக்குங்க ஒன்றா சேர்த்து என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கனாக்கா நீங்கள் அந்த வெண்கடுகு சாம்பிராணி எட்டி விதை அதுக்கப்புறம் எட்டியினுடைய குச்சி இல்லாட்டி எருக அரளியினுடைய விதை அரளினுடைய இலை இல்லைன்னா அரளி குச்சி வச்சுக்கிறீங்க இல்லையா அதை போடுங்க போட்டுட்டு இவங்க தான் இவங்களை பிரியணும்னு சொல்லிட்டு ஒரு தகுட்டில் வந்து என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னாக்கா இந்த மாதிரி தகுட்டில் வந்து இந்த மாதிரி சக்கரத்தையவே போட்டு எழுதணும் எழுதிட்டு என்ன பண்ணணும் கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இவங்க பிரியணு அந்த சக்கரத்தை போட்டு எழுதி அதுல வந்து அவங்களுடைய பேரு அந்த பேர் சொன்னாலே இவங்க பிரியணுன்றதுக்காக அந்த பேரை கரெக்டா போட்டு எழுதுருங்க எழுதி முடிச்சிட்டு என்ன பண்ணுங்க கேட்டீங்கனாக்கா அந்த தகுட்டை வந்து இப்படி திருப்பி எழுதின பக்கமாக வந்து என்ன பண்ணுங்க கேட்டீங்கன்னாக்கா கீழே கற்புறுத்த போடுறீங்க வெண்கடுகு போடுறீங்க சாம்பிராணியை போடுறீங்க போட்டு முடிச்ச உடனே அதோட சேர்த்து என்ன பண்றீங்க கேட்டீங்கன்னாக்கா அந்த முட்டை ஒரு முட்டை மிச்சம் வச்சுருக்கீங்க இல்லையா அந்த ஒரு முட்டையை கொண்டு போய் அது மாதிரி வச்சிருங்க வச்சு முடிச்சிங்களா வச்சு அப்புறம் இந்த தகுடை வந்து அது மேலே வந்து எழுத்துக்கள் தெரி அதாவது எந்த பக்கம் எழுதுவீங்களோ எழுத்து அந்த எழுத்து வந்து அந்த பக்கம் திருப்பி வச்சுட்டு அதில் வந்து அவங்க காலடி மண் தலைமுடி அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா அவங்களுடைய துணி எல்லாம் பழைய துணி எல்லாம் கொடுக்குறாங்க இல்லையா இவங்களை பிரித்து எடுத்துருங்க அப்படின்ட்டு அது என்ன பண்ணணுன்னு கேட்டிங்களாக்கா இந்த கற்பூரம் அதுக்கப்புறம் பார்த்தீங்களாக்கா வெண்கடுகு சாம்பிராணி அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கனாக்கா எட்டியே இல்லாட்டி அரளி போட்டுட்டிங்களே மொத்தத்தையும் வச்சுட்டிங்க இல்லையா அப்புறம் என்ன பண்ணுறீங்க கேட்டிங்கனாக்கா அது முட்டை வந்து கருப்ப கருப்புரத்தை போட்டு அது மேலே முட்டையை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் போட வச்சுருக்கீங்களா அதுக்கப்புறம் நெருப்பை வச்சுருங்க அதில் நெருப்பை வச்சுட்டு மேலே இல்லை ஒரு முட்டை வச்சுருக்கீங்களே அவங்களை பிரிக்கிறதுக்காக அந்த முட்டை வச்சுட்டு அந்த முட்டை மேலே இந்த தகடை வச்சு எரிக்கணும் எரிச்சுட்டு இந்த தகுட்டை கொண்டு போயிட்டு யார் பிரியணுமோ நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் எரிஞ்சு கருகி இது மேலே வந்து அதனுடைய புகை நெருப்பு இது எல்லாமே பட்டதுக்கப்புறமா இந்த தகுடை கொண்டு போயிட்டு நல்லா சுருட்டி கொண்டு போயிட்டு யார் பிரியணும்னு நினைக்கிறீங்களோ அவங்க வீட்டில் வச்சா போதும் ஆட்டோமேட்டிக்காக வந்து உன்னை விட்டு நான் வா பிரியவும் மாட்டேன் நீ தான் என் வாழ்க்கை நீ தான் என் குடும்பம் நீ தான் என்னுடைய உயிர் நீ தான் என் உடல்னு சொன்னவங்களா இருந்தாலும் சரி அவங்களுக்காக சூசைட் அட்டன் பண்ணவங்களா இருந்தாலும் சரி தற்கொலை முறை வரைக்கும் போனவங்களும் சரி இவனை விட்டு நான் பிரிய மாட்டேன் இவ்ளோ விட்டு பிரிய மாட்டேன்னு சொன்னவங்களா இருந்தாலும் சரி ரெண்டு பேர் தவறான உறவுல வந்து தவறான நட்பா இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி அப்படி இல்லைன்னு கேட்டீங்களானாக்கா தவறான பழக்க வழக்கங்கள் இருந்தாலும் சரி அவங்கள பிரிக்கிறதுக்கு உண்டான மிகப்பெரிய எளிமையான முறையில் தான் அவங்களுக்கு போட்டிருக்கேன் முழுமையாக வந்து இப்போ அதான் கேட்டீங்கன்னாக்கா இது செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வந்து தொண்ணூற்றி எட்டு பெர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும் அது என்னைக்கு செய்யணும்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் கிழமை செய்யணும் மூணு முறை செய்ய வேண்டியதாக இருக்கும் ஒரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க இன்னொரு செவ்வாய்க்கிழமை செய்யுங்க இன்னொரு செவ்வாய் கிழமை செய்யுங்க அதுன்னா அது செவ்வாய்க்கிழமை தான் செய்யணும் அப்படின்னு கேட்டாக்கா செவ்வாய் என்பது வந்து சண்டை கிரகம் சண்டை கிரகம் செவ்வாய் உச்சம் பெற்று இல்லை இல்ல வந்து ஒருத்தருக்கு ஆட்சி அமைச்சிருக்காங்க செவ்வா வந்து ஒருத்தருக்கு நீசமாக இருக்கு செவ்வாய் வந்து ஒருத்தருக்கு பகையா இருக்குனாக்கா அவங்க வந்து சண்டையில் வந்து நம்பர் ஒன்னாக இருப்பாங்க எதுவா இருந்தாலும் விடா வந்து ஒரு தகராறு பண்ணி அந்த பிரச்சனை உருவாக்குறதே அவங்களுக்கு ஒரு வேலையா இருக்கும் அந்த நாள்ல செவ்வாய்க்கிழமையில செவ்வா ஓரையில செவ்வாய்க்கிழமைல சனி ஓரையில செவ்வாய்க்கிழமையில புதன் ஓரையில் நீங்க இந்த வேலையை செய்தீங்கனாக்கா பிரிவினை என்பது வந்து உறுதி நான் இல்லைன்னு சொல்லலை ஆனா நீங்க செய்ய வேண்டிய நேரத்தை மட்டும் கொஞ்சம் நீங்க ஞாபகம் பண்ணி செஞ்சுக்கோங்க செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு வந்து சனி ஓரையில செய்யணும் அதே காமணிக்கு வந்து புதன் ஓரையில் செய்யணும் அதே செவ்வாய் காமணிக்கு வந்து செவ்வாய் ஓரையில நீங்க செய்யுங்க இது எங்க செய்யணும் மயானத்தில் செய்துட்டீங்க தகுடு கொண்டு போயிட்டு எங்க வைக்கணும் அவங்க வீட்டில் வந்து அவங்க வீட்டில் எங்கனா அதாவது அவங்க வீட்டு செவரு உரசர மாதிரி வைக்கணும் செவரு உரசுற மாதிரின்னு சொன்னாக்கா வீட்டுக்கு வெளியில வைக்கலாமா வீட்டுக்குள்ள தான் அவங்க வாழறாங்க வீட்டுக்கு வெளியில வந்து சுற்றிக்கிட்டு தான் இருப்பாங்க வீட்டுக்கு வெளியில வைக்கக்கூடாது வீட்டுக்கு தான் வைக்கணும் வீட்டுக்குள்ளே உள்ள அவ்வளோ நல்லா வேலை செய்யறதுக்க ஆரம்பிக்கும் நீங்க பாத்துக்காயிட்ட செய்யுங்க சரி இது செய்து முடிச்சிட்டிங்க இது செய்து முடிச்சதுக்கு அப்புறமா வந்து மூணு செவ்வாய்னு சொல்லி இருக்கிறேன் இந்த மூணு செவ்வாயை நீங்க கண்டினியூ செய்தீங்களாக்கா ரெண்டாவது செவ்வாய் மூணாவது செவ்வாய் முதல் செவ்வாய் செய்து அடுத்த செவ்வாய்க்கு உங்களுக்கு வந்து அவங்க வீட்டில் வந்து சென்னை நடக்க ஆரம்பிச்சிரும் அவ்வளவு பவர்ஃபுல்லா வேலை செய்யும் சரி நீங்க செய்து முடிச்சுட்டீங்க உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு உண்டான வேலை அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா உங்களை காப்பாத்திக்கதுன்னு கேட்டீங்களா இதை செய்து முடிச்சிட்டோன்னா இதுல இருந்து நம்ம கைப்பட்டுச்சு இல்லையா இதுக்கு வந்து நீங்க பரிகாரமாக செய்யணும் கேட்டாக்கா மாட்டு கோமியம் இதை மட்டும் வாங்கி நீங்கள் வீட்டில் வச்சுக்கிட்டு கையை காலை கழுவிக்கிட்டு அதை கை காலைனாக்கா மாட்டு கோமியில் கவனம் கேட்டீங்கன்னாக்கா அதுக்கு அஞ்சு லிட்ரு பத்து லிட்டர் தேவைப்படும் அதுக்கு என்ன பண்ணுங்கனாக்கா கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் வாங்கி ஒரு பச்சை தண்ணியில வந்து வெந்நீரில் போ பன்னீரில் போட்டு நீங்க சுத்தமாக முகமோ கை காலை கழுவி தலைமுறை மட்டும் தெளிச்சுக்கிட்டு போங்க மூணு முறை சேதங்கள்லாம் அவங்களுக்கு முக்கியமான யாரை பிரிக்க நினைக்கிறீங்களோ அவங்க வந்து கண்டிப்பா பிரிவாங்க நான் சொல்லியிருக்கிறது வந்து மாந்திரிகத்துல வந்து ஈஸியா முடிக்கிற வேலை இன்னும் சிரமப்பட்டு செய்யற வேலைகள் நிறைய இருக்குது அவ்வளவு செலவு பண்றதை விட ஈஸியா செய்து நீங்களே காப்பாற்றிக்கலாம் நீங்களே செய்துக்கலாம் சரிங்களா இது செய்யுங்க தவறான உறவுகளை பிரித்து நல்ல வாழ்க்கை வாழ வைங்க உங்களுக்கும் புண்ணியம் கிடைக்கும் நல்லது நடக்கும் இன்னொரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க நன்றி வணக்கம்